வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, கார்ட்டூன் ஆஃப் the டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூன் வெளிவந்திருக்கு. ராஜ்யசபா எம்பியாக கமலஹாசன் ஆக போறாரா? என்னங்க நீங்க கட்சி ஆரம்பிச்சு மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சு திமுகவுடைய குடும்ப அரசியல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணீங்களே, இப்போ என்ன திமுகவோட கூட்டணி வச்சிட்டீங்க, எதுக்காக கூட்டணி வச்சீங்க, எதுக்காக ராஜ்யசபா எம்பி ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிருபர் கேள்வி கேட்டுவிட்டாரு. உடனே கமலஹாசன் டென்ஷன் ஆயிட்டாரு. கமலஹாசன் என்ன சொன்னார்னா, நாட்டுக்கு தேவை அதனால் வந்திருக்கிறேன் திமுக கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் டயலாக் விட்டுருக்காரு. இப்போ ஒரு கார்ட்டூன் வெளிவந்திருக்கு. மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சு டிவி எல்லாம் டார்ச் லைட்டை விட்டு எரிஞ்சு உடைச்சார்ல, அப்ப stalin உடைய வாய்ஸ் வந்து அதில் கேட்டுக்கு இருக்கும். கமலஹாசன் டார்ச்சை விட்டு எரிஞ்சு உடைக்கும் போது stalin வாய்ஸ் கேட்டுக்கு இருக்கும். இப்போ திமுகவுடைய கூட்டணி அமைச்சிட்டாரு. இப்போ அந்த டிவி உடைந்த டிவி டென்ஷன் ஆகி அந்த டார்ச் லைட்டை பதிலுக்கு கமலஹாசன் மேலே தூக்கி வீசி எறிகிற மாதிரி ஒரு கார்ட்டூன் வெளிவந்து ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அன்ஸ்டாப்பபிள் இந்தியா அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நிதி ஆண்டுடைய இப்போ முடிஞ்ச நிதி ஆண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஃபைனல் குவார்ட்டரில் நம்ம நாட்டுடைய ஜிடிபி வளர்ச்சி இருக்குல்ல, அது ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான அப்டேட்டை பார்க்குறோம். எந்த ஒரு நாட்டுடைய ஜிடிபியுடைய ஃபைனல் குவார்ட்டரில் இந்த அளவுக்கு குரோத் எந்த நாட்டுக்குமே இல்லையா. உலக அளவில் மிக வேகமாக வளரக்கூடிய நாடுகள் லிஸ்ட்டில் நம்ம இந்தியா தான் இப்போ நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், ஆப்பிள் நிறுவனத்துக்கும் அமெரிக்காவுடைய அதிபருக்கும் பெரிய பஞ்சாயத்து போய்க்கு இருக்கு. இந்தியாவில் எதுக்காக இவ்வளவு மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை திறந்துக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு பிடிக்கலப்பா, அமெரிக்காவிலே வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை திறக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் டிம் குக்கு ட்ரம்ப்பை கண்டுக்கிற மாதிரி தெரியலை. இந்தியாவில் மேலும் மேலும் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட கர்நாடகா மாநிலத்தில் ஒரு புதிய ஆப்பிள் ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வந்து திறக்கப்பட இருக்கு கூடிய விரைவாக. இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, எதுக்காக தெரியுமா ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவை தேர்ந்தெடுக்கிறாங்க? மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய ஒரு வர்த்தக போரே நடந்துக்கு இருக்கு, அதில் போய் சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவிலையும் அவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை திறக்கிறது இல்லை, சீனாவில் திறந்த யூனிட்ஸையும் இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வர்த்தக போரில் நம்மளுடைய நிறுவனம் சிக்கிடக்கூடாது அப்படின்னு இந்தியா பக்கம் நகர்ந்துக்கு இருக்காங்க ஆப்பிள் நிறுவனம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்காவிற்கு ஐபோன்ஸ் அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் பட்டியலில் சீனாவை பின்னுக்கு தள்ளி இருக்கு இந்தியா அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், மாநில தலைவர் பொறுப்புல இருந்து annamalai அவராக விலகினாலும் சரி, இல்லை யாராவது அவரை விலக்கி இருந்தாலும் சரி, ரிசல்ட் என்ன தெரியுமா? அதன் பிறகு தமிழக பாஜக எந்திரிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் கள நிலவரமா இருக்கு. புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்காரு. அதுவும் பெரிய ஒரு வெற்றி அடையலை அப்படிங்கிறதான் இப்போ டெல்லி மேலிடத்துக்கு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
உதாரணத்துக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக தேசிய கொடி பேரணி எல்லா மாவட்டங்களையும் நடத்தப்படணும் அப்படின்னு தமிழக பாஜக அறிவிச்சாங்க. தேசிய கொடி ஏந்தி பேரணி. இந்த தேசிய கொடி ஏந்தி பேரணியில annamalai கலந்துக்கிட்ட ரெண்டு மாவட்டம், ஒன்று ரெண்டு இடங்கள்ல annamalai தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு பேரணியா போனாரு. ஒன்று ஓசூர், இன்னொன்று திருப்பூர். இந்த ரெண்டு இடங்கள்ல நடந்த இந்த தேசிய கொடி பேரணியில தான் மிக பிரம்மாண்டமான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த ரெண்டு இடத்துல தான் இருந்திருக்கு. ரெஸ்பான்ஸு கிரேட்டாக இருந்திருக்கு. மீதி எல்லா மாவட்டத்திலையும் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நடக்கக்கூடிய பேரணி மாதிரி தான் நடந்திருக்கு. பெரிய கூட்டம்லாம் எங்கேயும் பார்க்க முடியலை அப்படிங்கிறதான் முதல் எக்ஸாம்பிள். ரெண்டாவது, பவன் கல்யாண் அவர்களை இங்கே தமிழ்நாடு கூட்டிட்டு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக கருத்தரங்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. தமிழக பாஜக ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதுவும் மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்படலை. அந்த கருத்தரங்களை பவன் கல்யாண் அவர்கள் பேசினதும் சரி, அந்த நிகழ்ச்சியை தமிழக பாஜக ஏற்பாடு செஞ்சதும் சரி, தமிழக மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்படலை அப்படிங்கிறதான் ரெண்டாவது. சென்னையில் அந்த நிகழ்ச்சியிலலாம் எல்லா இடங்கள்லையும் பேனர் வைக்கப்பட்டிருந்துச்சு. எல்லா பேனர்லையும் annamalai உடைய படம் புறக்கணிக்கப்பட்டிருந்துச்சு. annamalai தலைவர் இல்லையே, அவருடைய படம் போடலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைல்ல, இதை எதுக்காக ஒரு இஷ்யூவாக கொண்டு வர அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மற்ற தலைவர்களுடைய புகைப்படம் போ போடப்பட்டிருந்துச்சு, இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய புகைப்படம்லாம் போடப்பட்டிருந்துச்சு. அப்போ annamalai உடைய படம் மட்டும் ஏன் புறக்கணிக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. அதனால annamalai யை புறக்கணிச்சுட்டு தமிழக பாஜக எந்த முயற்சி மேற்கொண்டாலும் சரி செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இதெல்லாம் வார் ரூம் கும்பல், காசு கொடுத்து கூட்டிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வார் ரூம் குரூப்ஸுக்கும் ஆர்கானிக் சப்போர்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியலையா? இயல்பாக மக்கள் மத்தியில் ஒருத்தனுக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டும் காசு கொடுத்து கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத நிலைமையில நம்ம இருக்கோம். annamalai க்கு கிடைச்சது ஆர்கானிக் சப்போர்ட்டு. எங்கே போனாலும் அவருக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும் இல்லை. அவர் அமெரிக்காவில் ஒரு கோர்ஸ் படிக்க போறாரு, லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் கோர்ஸ் படிக்க போறாரு அப்படின்னாலும் அங்கேயும் சில நூறு சில நூறு பேர் பார்த்தீங்கன்னா annamalai யை சுற்றி ஆட்டோகிராஃப் வாங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்போ annamalai க்கு கிடைக்கக்கூடியது ஆர்கானிக் சப்போர்ட்டு, வார் ரூம் கும்பல்லாம் கிடையாது. அப்போது இதுதான் யதார்த்தமான உண்மை. பாஜக தெரிஞ்சு செஞ்சாங்களா இல்லை annamalai யே விலகினாரா? அதிமுக கூட்டணினால annamalai ஒருவேளை விலகி இருக்கலாம், இல்லை அதிமுகவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் சமரசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெல்லி மேலிடம் annamalai யை மாற்றிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பிஜேபி மேலிடம் செய்தது வரலாற்று பிழை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ annamalai இப்படி பிஜேபியுடைய குரோத் கிராஃபை இப்படியே மேலே கூட்டிகிட்டு போய்ட்டு இருந்தார். இப்போ அப்படியே சரிவை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு. இப்போ எப்படி மறுபடியும் கிராஃபை வந்து மேலே கொண்டு போகிறது? annamalai மறுபடியும் வந்தால் தான் முடியும் நான் நினைக்கிறேன் தலைவராக. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.